Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையோடு உங்களை சந்திக்கும்படியாய் கர்த்தர் கொடுத்த கிருபைகளுக்கு நன்றி சொல்லுகிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மோடு இருந்து நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த நாளிலே சங்கீத புஸ்தகத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். சங்கீதம் 139 10ஆம் வசனம். அங்கேயும் உமது கை என்னை நடத்தும், உமது வலதுகரம் என்னை பிடிக்கும். அங்கேயும் உமது கை என்னை நடத்தும், உமது வலதுகரம் என்னை பிடிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய சந்நிதிக்கு மறைவாக, ஆண்டவருடைய காந்திக்கு மறைவாக நாம் எங்கேயும் போக முடியாது, அவருடைய ஆவிக்கு மறைவாய் போக முடியாதுன்னு சொல்லி சமுத்திரத்தின் கடையாந்தரங்களில் போயிருந்தா கூட அங்கேயும் உமது கை என்னை நடத்தும் அப்படின்னு சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றார். ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்திருந்தார். ஒரு நாள் அவன் ஆண்டவருக்கு விரோதமாய் பாவம் செஞ்ச போது கர்த்தர் அந்த இதெல்லாம் பார்த்து கொண்டிருந்து நாத்தான் தீர்க்கதரிசி அனுப்பி அவனுக்கு வெளிப்படுத்தும் போது அவன் என்ன செய்தான்? மனம் திரும்பினான், ஒப்பு கொடுத்தான். அப்பொழுது அவன் அறிந்து கொண்டான், ஆண்டவர் எல்லா இடத்திலும் இருக்கிறார், அவருக்கு மறைவான இடம் ஒன்றும் இல்லை, அவரை விட்டு தூரமா எங்கேயும் போயிட்டு ஒளிச்சுக்கலான்னா முடியாது அப்படிங்கிறத அறிந்து கொண்டதால் 139 சங்கீதத்துல ஃபுல்லா அதை பத்தி தான் சொல்லப்பட்டிருக்கு. நான் எப்படிப்பட்டவன் என்பதை நீ ஆராய்ந்து பாரும். நான் உம்முடைய, அதான் சொல்றேன், நீ எங்க நான் போனாலும் உம்முடைய கை அங்க இருக்கும், உமது வலதுகரம் என்னை பிடிக்கும், உம்முடைய வலதுகரம் என்னை பிடிக்கும், நீர் அங்க இருக்கிறீர், உம்முடைய காந்திக்கு மறைவாய் போக முடியாது என்பதை அவன் அறிந்திருந்தான். அருமையானவர்களே, இந்த நாட்களிலும் கூட ஆண்டவர் நம்மை அழைத்தது உண்மை, ஆண்டவர் நம்மை தெரிந்தெடுத்தது உண்மையானால் அவர் எந்த சூழ்நிலையும் நம்ம நடத்த வல்லவர். நாம் எங்க போய் ஒளித்து கொண்டாலும் அவர் நம்மை பார்க்கிறார். பாருங்க, நீ சந்திர மண்டலத்தில் போனால் நான் அங்கேயே இருப்பேன், நீ கடலின் ஆழத்திலே படுக்கை போட்டாலும் அங்கேயே நான் இருப்பேன். இங்கெல்லாம் போக முடியும்னு அன்றைக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். ஸோ அதனால இன்னைக்கு பாருங்க, எல்லா இடம் போறாங்க, மேலையும் ஃபுல்லா சுத்திட்டு இருக்கிறாங்க, கடலுக்கு அடியிலையும் சுத்திட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் கர்த்தர் சொன்ன வார்த்தை. பாருங்க, உம்முடைய ஆவி அங்கெல்லாம் தேவனுடைய பிரசன்னம் இருக்குது. தேவனுடைய பிரசன்னத்துக்கு ஏறா மறைவாக ஒரு இடம் கிடையாது என்பதை தான் சொல்லுகிறார். இந்த நாட்களும் ஓ கர்த்தர் என்னை மறந்துட்டாரு, எனக்கு தெரியல, அவர் கைவிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, நான் ரொம்ப சர்ச்சுக்கு போறதே விட்டுட்டேன், இப்பெல்லாம் எனக்கு சர்ச்சுக்கு போறது கர்த்தரை தேடுறது பிடிக்கல, ஏன்னா அவர் என்னை கண்டுக்கிறதே இல்லை, பிரச்சனைகள் வந்த போதெல்லாம் கர்த்தர் அமைதியா இருந்தாருன்னு சொல்லி அநேகர் சொல்லி கொண்டிருக்கிறார்.
அவர் என்னை மறந்துட்டா, என்னை பார்க்கதே கிடையாது, நான் இஷ்டம் போல நடக்கிறேன் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். நம்முடைய கீழ்ப்படியாமையை பார்க்கிறார். நம்முடைய நல்ல ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்கிறதை பார்க்கிறார். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறதையும் பார்க்கிறார். சகோதரர், அவருடைய காந்திக்கு மறைவாய் ஒன்றும் இல்லை. நீ நல்லது செய்தாலும் பார்க்கிறார், கெட்டது செய்தாலும் பார்க்கிறார். அவருடைய கண்களுக்கு மறைவாய் எதுவுமே இந்த உலகத்துல இல்லை. எல்லாமே வெட்ட வெளிச்சமாய் இருப்பதனாலதான் அங்க சொல்லப்பட்டிருக்கு. அப்ப உங்களுடைய வலது கரம் என்னை பிடிக்கும். நான் எங்க போய் மாட்டினாலும், சில சமயத்துல சில காரியங்களை செஞ்சுட்டு சில ஒளிச்சிடுறாங்க, நாடு விட்டு நாடு போயிடுறாங்க. நம்ம ஆட்கள் தேவையில்லாத காரியத்தை கொலை பண்ணிட்டு அப்படி எஸ்கேப் ஆயிடுறாங்க, கொள்ளையடிச்சிட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. அதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டப்படுறோம். ஆனால் ஆண்டவர் அவங்களை பார்க்கிறார். அவர் எங்கே இருக்கா என்று தெரியும். பாருங்க, இன்னைக்கு எல்லாத்தையும் மாட்டி பார்த்துட்டாங்க. இன்னைக்கு எல்லாரும் கண்டுபிடிக்கிற அளவுக்கு இன்னைக்கு சயின்ஸ் டெவலப் ஆகிட்டு இருக்குது. ஆனாலும் ஆண்டவர் சொல்றார், நீ எந்த மூலையில இருந்தாலும் எனது கரம் அங்கே இருக்கும், என் கை எங்கே இருக்கும் என்று சொல்லுகிறார். அன்பினாலே அருமையானவர்களே, உங்களுக்கு நல்லது செய்வதற்கு, உன்னை ஆசீர்வதிப்பதற்கு அவருடைய கரங்கள் குறுகி போகவில்லை, அவருடைய செவிகள் மந்தமாகவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னால் இந்த கால வேளையிலே கர்த்தர் உங்களை கரம் உங்களை தாங்கும்படி வருகிறது. அவர் கரம் நம்மை பிடித்து கொண்டிருக்கிறது. அவர் கரம் பிடித்து நடத்துகிற ஆண்டவர், நம்மை அவர் சரியான வழியிலே நடத்துகிறவர். சோதரன், நம்முடைய வாழ்க்கையை கரம் பிடித்து நடத்துகிற ஆண்டவர். பாருங்க, 40 வருஷமா இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி கொண்டு வந்தார். பாத்தீங்களா? எந்த குறை இல்லாம வனாந்திரத்துல சாப்பாடு போட்டாரு, வனாந்திரத்துல தண்ணி கொடுத்தாரு, வனாந்திரத்துல அவங்களுக்கு தேவையெல்லாம் சந்தித்தாரு. 40 வருஷம் அவங்க ட்ரெஸ் பழசாகாமல் இருந்தது. அவர் போட்ட அவங்களுடைய காலணிகள் 40 வருஷமா ஒண்ணுமே ஆகாம இருந்தது. இது எல்லாவற்றையும் செய்தது யார்? சின்ன வயசுல அவங்க போட்ட சட்டை 40 வருஷம் ஆகும்போது அந்த சட்டை வளர்ந்துக்கிட்டே இருந்தது. இந்த அதிசயத்தெல்லாம் பண்ணது யார்? அவர் நடத்தி கொண்டு வருகிறது. இன்றைக்கு உன்னை உன் குடும்பத்தை நடத்துறதுக்கு அவர் ஆயத்தமா இருக்கிறார். உன் கரம் பிடித்து நடத்த, உன்னை கரம் பிடித்து உன்னை பார்க்க, உனக்கு வேண்டிய காரியங்களை செய்ய. சோதரன், என்னை அதான் சொல்லுது, தாவீது சொல்லும்போது உமது கை என்னை நடத்தும். அவருடைய ஓங்கிய புயத்தினால ஜனங்களை மீட்டுக் கொண்டு வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. வலது கரத்தினாலே அவரை பிடித்து நடத்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாட்களில் உங்கள் வாழ்க்கையில ஆண்டவர் மறந்தார் என்கிற சொல்லிட்டு கர்த்தர் உங்களை நடத்த விரும்புகிறார், உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார், உங்களோடு நடக்க விரும்புகிறார். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்கள் உங்களோடு இருக்கிறேன்.
நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடைய என்று சொன்ன கர்த்தர் இந்த காலவெளியிலே அந்த வார்த்தை மறுபடியும் சொல்லுகிறார். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். நீ ஆபத்து நாட்களில் நான் கண்ணு மூடி இருக்கிற தேவன் அல்ல. இதோ நீ கூப்பிடு, நான் உனக்கு பதில் கொடுப்பேன். ஆபத்து காலத்தில் நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரச்சனை வரும்போதும் பிரச்சனை வராதிருக்கும் போதும் எப்பொழுதும் எக்காலத்திலும் கர்த்தரை நான் ஸ்தோத்தரிப்பேன். எப்போதும் துதி என் வாயில் இருக்கும் என்று சங்கீதக்காரன் சொன்னார். நாட்கள் அருமையானவர்களே, இந்த கால வேளையிலே அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை உங்க வாழ்க்கையில் இருக்கிறதா? ஓ, என்னை கண்டு கொள்ளாமல் யாருமே கண்டு கொள்ளவில்லை, என் குடும்பம் இல்லை, என் சொந்த பந்தம் எல்லாத்தையும் மறந்துட்டாங்க, எங்கிட்ட ஒண்ணும் இல்லை, பணம் இல்லை, மறந்துட்டாங்க. ஆனால் ஓ, உங்களை மறக்காத தேவன், உங்களை கரம் பிடித்து நடத்துகிறது உங்களோடு இருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த 139 சங்கீதத்தை படிச்சு பாருங்க. அவர் எவ்வளவு அதிசயங்களை செய்கிற தேவன். Is a omnipresent God, omniscient God, omnipotent God அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா சர்வ வல்லமை, சர்வ வியாபகி, சர்வ ஞானம் அறிந்தவர், சர்வ வியாபகியா இருக்கிற அப்படின்னாலே அவருக்கு மறைவா எங்க இருக்க முடியாது என்றுதான் இந்த வசனங்கள் சொல்லுகிறது. அங்கே உமது கை என்னை நடத்தும், உமது வலதுகரம் என்னை பிடிக்கும். அருமையான காலை வேளையிலே கர்த்தரை நோக்கி பார்க்கிறீர்களா? கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள இந்த வசனத்தை ஒப்புக் கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் மாறி போனதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிற நாட்களை ஒப்புக் கொடுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஒப்புக் கொடுங்க. நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய கரம் அங்கே எங்களை பிடிக்கும், உம்முடைய கரம் எங்களை நடத்தும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதப்பா. ஆண்டவரே, தாவீது அறிந்திருந்த அந்த அறிவு எங்களுக்கு உண்டாயிருக்கட்டும். நாங்கள் அநேக தரம் மறுதலித்து தூரமாய் போகிறோம் ஆண்டவரே. எங்களை யாரும் கண்டு கொள்ளவில்லை. ஓ, நாங்கள் மறைவாய் இருக்கிறோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நீர் எல்லாவற்றையும் பார்க்கிற ஆண்டவர் என்பதை அறிந்திருக்கிறோம். இந்த காலை வேளையில் ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தாலே ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த கடைசி நாட்களிலே கர்த்தருடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை நாங்கள் வாழ, நீர் நடத்துகிற ஒரு வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி செய்யும். எல்லாம் மாறி போகும், மறைந்து போகும். உம்முடைய கரங்கள் எங்களுக்காக நீட்டப்பட்டு இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் அந்த விசுவாசத்தின் அதை நான் பிடித்துக் கொள்ள உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய கை என்னை நடத்தும், உமது வலதுகரம் என்னை பிடிக்கும் என்று சொன்ன வசனம் கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. தொடர்ந்து நீங்கள் அவருடைய வார்த்தையிலே பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக சந்திக்க வரலும் கர்த்தர் தாமே எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.